தேவனுக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. அன்பான யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் நண்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே தேவகரம் ஊழியங்கள் சார்பாக வாரம் ஒரு செய்தி நிகழ்ச்சிக்கு வாழ்த்து வரவேற்கிறேன். எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய செய்தி திருநெல்வேலி மாவட்டம் டக்கரமால்புரம் தரிசன பூமியிலிருந்து இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குகிறேன். இன்றைக்கு செய்திக்கான தலைப்பு பற்றி கொள்ளுங்கள் என்கிற தலைப்பிலே நாம் தியானம் செய்ய போகிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் வெளிப்படுத்தல் 3:11. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு, உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. நாம் யாரை மற்றும் எதை பற்றி கொண்டிருக்க வேண்டும்? முதலாவது பார்க்கும்போது கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். யோசுவா 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, புத்திமதியை பற்றி கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 4:13 புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். அம்மா சொல்ற பேச்சை கேட்கணும், அப்பா சொல்ற பேச்சை கேட்கணும், பெரியவர்கள் சொல்ற பேச்சை கேட்கணும், பெரியவர் சொல்கிற புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 10:17 புத்திமதிகளை காத்துக்கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான், கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான். புத்திமதிகளை காத்துக்கொள்கிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். நீதிமொழிகள் 12:1 புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன். நீதிமொழிகள் 19:20 உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள், புத்திமதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நன்மையை பற்றி கொள்ளுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ண சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நன்மையை பிரியமானவர்களே, நன்மையை பற்றி கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 11:27 நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கு தீமையை வரும். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கு தீமையை வரும். ஆமோஸ் 5:14 சொல்கிறது, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாய் கர்த்தர் உங்களோடு இருப்பார். பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆகவே நன்மையை பற்றி கொள்ளுங்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களானால் உங்களுக்குள் தீமை செய்கிறவன் யார்? நன்மையை நாம் பின்பற்ற வேண்டும். நாலாவதாக நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். After death there is life. பிரியமானவர்களே, மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அதுதான் நித்திய ஜீவன். யோவான் 6ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவன் அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினுடைய சித்தமாயிருக்கிறது என்றார். ரோமர் 2:7 சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தை அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். 1 யோவான் 2:25 நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஐந்தாவதாக நம்பிக்கையை பற்றி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ட்ரஸ்ட் இன் the Lord, நம்பிக்கையா இருங்கள். எபிரேயர் 3:13-14 நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்த உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். சங்கீதம் 73:28 எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நம்ம யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? ஆண்டவர் மீதா? நம்மை படைத்த கடவுள் மீதா? நம்மை படைத்த ஆண்டவர் இயேசுவின் மீது வைத்திருக்கிறோமா நம்பிக்கை? யோசித்து பாருங்க. நீ உலகத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், உலக பொருள்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம், இந்த உலகத்துல மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஏசாயா 26:3 உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். எபிரேயர் 3:6 கிறிஸ்துவ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலை முடிவிருந்த உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம், நாமே அவருடைய வீடாயிருப்போம். பிரியமானவர்களே, ஆறாவதாக கிருபையை பற்றிக் கொள்ளுங்கள். எபிரேயர் 12:28 ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களை நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்கிறோம். பிரியமானவர்களே, கிருபை என்பது தகுதியற்றவர்களாய் இருக்கிற நமக்கு ஆண்டவர் தயை பாராட்டுவது கிருபை. அந்த கிருபையை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, வசனத்தை கேட்ட பிள்ளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. Thank you friend. God bless you.